எம்பெருமானுக்கும் நமக்கும் ஒரு யுத்தமே நடக்கிறது. பெரிய யுத்தம் ஒன்று நடந்துட்டு இருக்கு. எம்பெருமான் நம்ம ஜெயிக்கணும் பார்க்குறான், நாம் எம்பெருமானை ஜெயிக்கணும் பார்க்குறோம். எம்பெருமான் நம்ம ஜெயிக்கணும்னா என்ன கேட்டால், எப்படியாவது நம்மளுடைய பாபங்களையெல்லாம் ஒடித்து நம்ம தங்கிட்ட சேர்த்துன்றணும். நீ என்னை சேர்ந்தவன், என்கிட்ட வா அப்படின்னு, எனக்கு தான் தாசன் நீ அப்படின்னு தங்கிட்ட கூட்டுக்கணும்னு எம்பெருமான் பார்க்குறான். நம்ம என்ன பண்ணுறோம் கேட்டால், அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் உங்ககிட்டலாம் வரணும், நான் சுதந்திரன், நான் பாட்டுக்கு எங்க காரியத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன், உங்ககிட்ட நான் எதுக்கு வரணும், அதனால் உங்ககிட்டேருந்து எனக்கு வேண்டியது விடுதலை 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 அப்படிங்கிறான். ஈவன் சுவாதந்திரியம் அப்படிங்கிறான். ஜீவனுக்கு சுவாதந்திரியம் கிடையாது, ஜீவனுக்கு PAratantriyam தான். ஆனால் என்னமோ விடுதலை அப்படின்னு சொன்னாலே நிறைய பேருக்கு பிடிக்கும். அதனால் அந்த ரீதியில், ஆனால் விடுதலைங்கிறது நம்ம சம்பிரதாயத்தில் என்ன கேட்டோன்னா, விடுதலையை ரெண்டாம் பட்சம் வச்சுருக்கான். என்ன கேட்டால், பெரியவா யாராவது இருந்தால் அவளுக்கு தாசன், பெருமாளாக இருந்தால் பெருமாளுக்கு தாசன், அப்படி இவர்களுக்கு தாசன் தாசன்கிறது தான் பிரதானமாக வச்சுருக்கான். அப்படி இருக்கச்சு இந்த தாசபாவத்தை விட்டுட்டு சுவாதந்திரிய பாவத்தை ஏறிட்டு இருக்கிறபடினால இப்போ பெருமாளுக்கும் நமக்கும் யுத்தமே நடக்கிறது. த்வம் மேsஹம் மே குதஸ்தத். பெருமாள் என்ன சொல்கிறான்னா, த்வம் மே அப்படிங்கிறான், நீ என்னை சேர்ந்தவன், இப்போ எனக்கு தாசன், நீ என்கிட்ட வாங்குறான். அகம் மே, நாம் என்ன சொல்கிறோம்னா, அதெல்லாம் கிடையாது, நான் உன்னை சேர்ந்தவன், எனக்கு உனக்கு என்ன சம்பந்தம், நான் பாட்டுக்கு என் காரியத்தை நான் பார்த்துட்டு இருக்கேன், ஆனால் நான் எனக்கு தான் சொந்தம், நான் வேற ஒருத்தருக்கு சொந்தம் இல்லை அப்படின்னு இவா ரெண்டு பேருக்குள்ளே ஒரு கலகம் ஒன்று நடக்கிறது. அது அந்த ஸ்லோகத்தில் பராசர பட்டர் சாதிச்சிருக்கார். தொம்மேஹம்மே குதஸ்தத் ததபி குதைதம் வேதமூல பிரமாணாத்துன்னு ஆரம்பித்து ஸ்லோகத்தில் திருமஞ்சனத்தில் சொல்வார்கள் இந்த ஸ்லோகத்தை. ஆக அந்த மாதிரி ரெண்டு பேருக்கும் யுத்தம் நடக்கும்போது அப்போ எம்பெருமானை நாம் ஜெயிக்கணும் இல்லையா? அவன் பாட்டுக்கு நாங்கள்லாம் என்னை சேர்ந்தவர்கள் சாஸ்திரத்தில் எழுதி வச்சிருக்கான். எம்பெருமானே ஜீவர்கள் எல்லாரும் என்னை சேர்ந்தவர்கள், ஜீவர்கள் எல்லாரும் என்னை சரணாகதி பண்ண வேண்டியது அப்படின்லாம் எழுதி வச்சிருக்கான் இல்லையா? இது உனக்கு சரிப்படலை, நான் அவன் பாட்டுக்கு சுதந்திரமாக இருக்கும்போது என்னை சேர்ந்தவர்களான்னு. அப்புறம் எம்பெருமானுடைய யுத்தத்தில் எப்படியாவது ஜெயிக்கணும் அப்படிங்கிறதுக்காக ஜீவர்கள் எம்பெருமான் கிட்டே ஆயுதங்களை பிரயோகிக்கிறார்கள், அஸ்திரங்களை பிரயோகிக்கிறார்கள். அதுதான் அந்த அஸ்திரம் தான் நம்முடைய பாபம் அப்படிங்கிறது. உன்னுடைய தாசன் இல்லை நான், நீ சொன்னால் செய்ய மாட்டேன், நீ செய்யக்கூடாதுன்னு சொன்னால் செய்வேன், உனக்கு திருவுள்ளம் எது இருக்கோ அதை செய்ய மாட்டேன், உனக்கு பிடிக்காது எதுவோ அதை செய்வேன், உனக்கு எனக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு நான் உன்னை பற்றி கேளிக்கை பண்ணுவேன், இன்னும் என்னென்னமோலாம் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு பண்ணும்போது அப்போ என்ன ஆகுதுன்னு கேட்டால், எம்பெருமான்கிட்டே நாம் செலுத்தக்கூடிய அஸ்திரங்களாம் இந்த அபராதங்கள் ஒன்று ஒன்றும், நாம் பண்ணுற பாப்பங்கள் ஒன்று ஒன்றும். ஏன்னா இது மூலமாக நாம் தானே ஜெயிக்கிறோம். இத்தனை பாப்பங்களை நம்ம அஸ்திரங்கள் நிறையா பிரயோகம் பண்ணால் பிரயோகம் பண்ணுறோன்னு ஜெயிப்பானு இல்லையோ கடைசியில். பாபாஸ்திரத்தை நாம் பிரயோகம் பண்ணால் அந்த அஸ்திரத்தை தான் வந்து அதை பொருட்படுத்தவே கூடாது. அவன் என்ன பாபம் பண்ணாலும் சரி கடைசியில் நாம தான் ஜெயிக்கணும் அப்படின்னு நினைக்கிறான். அதுக்காக என்ன பண்ணுறான், எம்பெருமான் ஒரு கவச்சம் போட்டுக்கிறான். அந்த கவச்சம் தான் தயா அப்படிங்கிற கவச்சம், கருணைங்கிற கவச்சம்.
அந்த கவச்சத்தை எம்பெருமான் போட்டுட்டோம்னா நாம் என்ன பாப்பம் பண்ணாலும் மொத்தமாக அந்த கவச்சத்தில் பட்டு கீழே விழுந்துடுது. அப்படின்னா என்ன அர்த்தம் கேட்டால், எம்பெருமானுடைய தயினாலே நம்ம பாப்பங்கள்லாம் நாசமாயிடுறது. அப்போ கடைசியில் எம்பெருமான் சுலபமாக ஜெயிச்சிட முடியும். அவன் ஜெயிச்சு கடைசியில் எம்பெருமானுக்கு தயை இருக்கிறபடியினாலே நாம் அனாதி காலமாக நாம் பண்ண பாபங்கள் பாபாஸ்திரங்கள் என்னென்ன இருக்கோ மொத்தமும் அந்த தயாங்கிற கவச்சத்தில் பட்டு கடைசியில் அதெல்லாம் செயலிழந்து கீழே விழுந்துடுறபடினாலே பாபங்கள்லாம் எதுவுமே இல்லாதபடினாலே அப்போ நம்ம பிரயோகம் பண்ணுறதுக்கு அஸ்திரம் எதுவுமே கிடையாது. ஏன்னா எல்லா பாபத்தையும் இந்த தயை போக்கடிச்சிடுறதோ இல்லையோ. அப்போ அஸ்திரம் எதுவுமே இல்லாத போது சுலபமாக எம்பெருமான் நம்மை நீ என்னை சேர்ந்தவன் தான் வந்து சேரு சௌக்கியமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கூட்டின்னு போயிடுறான் அப்படின்னு. அப்போ எம்பெருமான் தான் கடைசியில் ஜெயிக்கிறான்.